இப்ப அண்ணன் velmurugan அண்ணன் வந்து இப்ப மறுபடியும் தமிழ் தேசிய இருந்து விலகி வர்ற ஆளுகளெல்லாம் சேர்க்கிறாங்கன்னு போகும்போது, அவன் வர்ற ஆளுகளை வந்து அன்னை சேர்க்கிறாருன்னு போகும்போது, இவர்களாவது அவங்க வந்து முன்னிலைப்படுத்தி சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சாங்களே, அதுக்கு பனிஷ்மெண்ட் வேணாமா? பனிஷ்மெண்ட் வந்து அந்த Seeman காரி துப்புவேன், நம்மளாம் துப்ப தேவையில்லை. அவனை கூப்பிட்டு மேடை ஏற்றி நீங்க எல்லா வேலையும் பண்ணி அளவு கொடுத்துனீங்கல்ல, அது அப்பயே தெரிய வேணாம், அவனை கண்டுபிடிச்சிட வேணாமா? ஒரு ஃப்ராடுன்னு கண்டுபிடிக்க வேணாமா?
அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா.
10 நிமிடம் Seeman பார்த்தார், அவர் பார்க்கவில்லை என்றால் வேற ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வராங்க. ஆனா 10 நிமிடங்கிறத Kaliyamma உறுதி செய்யறாங்க. அதே பதட்டத்தோடு மேடைக்கு ஏறிய Seeman அதை மறுக்கிறார். தங்கச்சி தெரியாம சொல்றாங்க.
அந்த சினிமால வந்து கரடியே காரி துப்பிச்சுப்பா மன்னனை அப்படின்ற மாதிரி காளியம்மாளே காரி துப்பி இருக்கு. அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுனால
மற்றவர்களெல்லாம் 8 நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை 10 நிமிடம் கூட 2 நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள்.
என்னன்னா, ரஜினிகாந்த் வந்து ஆசைப்பட்டாரு, பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு, விருப்பப்பட்டாரு, அதுக்காக நாங்க போனோம் அப்படின்னா, இங்க இருந்து போனோடனே டம்முன்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, என்னை எப்படியாவது எனக்கு ஒரு வழி உண்டு பண்ணி கொடுங்க அப்படின்னும் போது அதுல வந்து நெஞ்ச நக்கிற பேச்சா பேசுறாங்கண்ணே.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை Maruthusenai யின் மாநில தலைவர் திரு Adhi Narayanan அவர்கள். வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
இப்ப என்னன்னா, நாளை நவம்பர் 27 Maaveerar Naal என்பது இப்ப தமிழ் தேசிய அரசியல் சூழல்ல பேசும் பொருளா மாறி இருக்கிறது. குறிப்பாக தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சொல்லிட்டு Naam tamilar கட்சியிலிருந்து பிரிஞ்சு பூரா பாத்தீங்கன்னா திருச்சியில நாளைக்கு ஒரு Maaveerar Naal கூட்டம் போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஏராளமான பேர் வருவதாக தகவல் இருக்கிறது. குறிப்பா அந்த மாநாட்டில் மிக முக்கியமான தலைமை தாங்கக்கூடியவராக தி velmurugan இருக்கிறார், தமிழர் வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர், உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதுபோக தமிழ் சமூக செயல்பாடுகள் தமிழ் தேசிய சுபோதயகுமார் உட்பட நிறைய பேர் அதுல பங்காற்றுறாங்க. இது வந்து எதிர்வினையா இருக்கு. இது வந்து திமுகவுடைய சதி, புதிய ஊப்பிக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்புகளையே கொச்சைப்படுத்தும் விதமாக Seeman வகைராக்கள், குறிப்பாக தம்பிகள் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அண்ணே அதாவதுண்ணே, இப்ப பிசினஸ்ல வந்து 4-5 டெக்னாலஜிஸ் சொல்றேன். அதாவது குவாலிட்டியான பொருள் கொடுத்து பெரிய லாபம் சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க, குவாலிட்டியே இல்லாத பொருள் கொடுப்பாங்க. அந்த குவாலிட்டியே இல்லாத பொருள் கொடுக்குற, அதாவது ஃபுட்வாக் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனை கடந்து போகும்போது ரோட்ல போட்டு வைப்பாங்க, ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல வைப்பாங்க. அவன் ஒரு பூரி கொண்டு வந்து தருவேன். அந்த பூரியில வந்து பெரிய லெவலுக்கு டேஸ்ட்லாம் இருக்காது, குவாலிட்டிலாம் இருக்காது. ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல போகிற பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க நாளைக்கு நீங்க பார்க்க முடியாது. இந்த மோட்டல்ஸ் எல்லாம் வியாபாரம் பார்த்தீங்கன்னா வந்து குவாலிட்டியுமே இல்லாமல் கொடுப்பேன். அவனோட நோக்கம் வந்து லாபம் மட்டும்தான். எதிர்த்தாப்புல இருக்க அவனோட கன்சியூமருடைய நலன் என்பது அவனுக்கு 1% கூட முக்கியம் இல்லை. இதுவே பெரிய சரவணா பவன் இவங்கெல்லாம் எப்படின்னு டேஸ்ட் வந்து இன்னைக்கு இருக்கிற ரெசிபிஸ் இன்னும் 3 மாசம் கழிச்சு நீங்க அங்கே போய் சாப்பிட்டாலும் அதே ரெசிபி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க தான். இது எப்படின்னா பெர்மனண்டா நமக்கு கஸ்டமர் வேணும். இப்போ தவம் என்பவர் சென்னைக்கு வந்தாருன்னா சரவணா பவன்ல நம்மகிட்ட வந்து சாப்பிடணும், மதுரைக்காரரு. ஆதிநாராயணன் அம்பத்தூர்ல இருந்து வர்றாரு, நம்மகிட்ட வந்து சாப்பிடணும் அப்படின்னு என்னையெல்லாம் வேணும்னு நினைச்சா செய்யக்கூடிய கேர் தான் அந்த குவாலிட்டி பிஸ்னஸ். Seeman செய்யறது வந்து ஃபுட்வாக் பிஸ்னஸ் சார். அதாவது 12வது படிக்கிற பையன் ஒரே ஒரு டைம் எனக்கு ஓட்டு போட்டா போதும். அவங்க வந்து வெற்றி என்பது இலக்கு கிடையாது. அதாவது Seeman செய்யற தமிழ் தேசியம்ன்றது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் பண்ணக்கூடிய தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு வேல்யூவா இருக்குமோ அதை மாதிரிதான் தமிழ் தேசியம் பேசக்கூடிய Seeman பேசுற தமிழ் தேசியம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது.
வேறு வேறு துருவங்களை இணைக்கிறீங்களா நீங்க?
அது
பிஜேபி ஒரு கட்சி பிரமுகரையும் Seeman ஐ இணைக்கிறது சரியான்ற?
அதை தானே அது இல்லைண்ணே. இப்ப Seeman என்ன பண்றாருன்னா, ஒருத்தர் ரஜினிகாந்த அவ்வளவு தரக்குறைவா கமலஹாசன் ரசிகர்கள் கூட திட்டிருக்க மாட்டாங்க. இவர் வந்து ரஜினிகாந்த் மாதிரியே ட்ரெஸ்ஸு, ரஜினிகாந்த் மாதிரியே முடிய வச்சுக்கிட்டுலாம் நிறைய போட்டோஸ்லாம், பழைய போட்டோஸ்லாம் அவரை காமிக்கிறாங்க. அது அது ஆக்சுவலாக எந்த அளவுக்கு நிஜம்ன்றது தெரியல. ரஜினிகாந்த் என்ன சொல்றாரு, ரஜினிகாந்த் வந்து இப்ப இவருக்காக ஒரு நெறியாளர், ஒரு ஊடகவியலாளர் ஒருத்தர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 8% ஓட்டு வாங்கி தன்னை மூன்றாவது பெரிய கட்சியாக நிரூபித்த, 8% வாங்கி மூன்றாவது கட்சியை நிரூபித்த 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 நிரூபித்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி இவரை ப்ரொமோட் பண்றாருன்னா, அதிமுகவை தோற்கடிச்சிருவார் இவர் இரண்டாவது இடத்துக்கு வரப்போறாருன்ற அளவுக்கு சொல்ல போகும்போது, சரி அவருக்கு என்ன, சரி அதுக்கு என்னப்பா ஸ்ட்ராட்டஜி நீங்க எடுத்திருக்கீங்கன்னு கேட்டா, அவர் போய் ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்த் சந்திக்க போனாரு. இவங்க என்ன பண்றாங்க, ரஜினிகாந்த் சந்திச்சது ஒரு போட்டோவா போட்டு விட்டுட்டு அது பூரா பேசு பொருளா மாறுது. அதாவது சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்ப ஏன் இருந்தாலும் மென்டல் ஆயிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சீங்கன்னா, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் அந்த ஆள் மேல இல்ல, Vijay மேல போயிடுச்சு. அப்படின்னு நான் போகும்போது சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் வரும்போது ரஜினிகாந்த் போய் பாக்குறாங்க. ரஜினிகாந்தை என்ன இதை பாக்குறாங்கன்னா, சாட்டை துரைமுருகன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் எப்படின்னா, ரஜினிகாந்த் வந்து ஆசைப்பட்டாரு, பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு, விருப்பப்பட்டாரு, அதுக்காக நாங்கள் போனோம் அப்படின்னா, இங்க இருந்து போனோடனே டம்முன்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னை எப்படியாவது எனக்கு ஒரு வழி உண்டு பண்ணி கொடுங்க அப்படின்னும் போது அதுல வந்து நெஞ்ச நக்கிற பேச்சா பேசுறாங்கண்ணே. அவர் நெறியாளர் பேசுறது நெஞ்ச நக்கிற பேச்சு, இந்த ஆள் பேசுறது நெஞ்ச நக்கிற பேச்சு. அதாவது வர்த்தக அரசியல் சொல்றாங்களே, தன்னுடைய நலனுக்காக செய்யக்கூடிய அரசியல் வந்து தமிழ் தேசிய அரசியல் கிடையாது, அது வர்த்தக அரசியல். அவங்க போய் ரஜினிகாந்தை வந்து சங்கின்னு சொல்லி எல்லாரும் திட்டுறாங்க. அவர் வந்து ஆக்சுவலா அவர் வந்து வெளிப்படையாக நான் இமயமலைக்கு போவேன், சாமி கும்பிடுவேன், மோடியை பத்தி பெரிய லெவலுக்கு ப்ரொமோட் பண்றாரு, நம்மளோட முதலமைச்சரை பத்தி பெரிய லெவலுக்கு ப்ரொமோட் பண்றாரு, செத்து போன ஜானகி ராமச்சந்திரனை பத்தி ஒரு பக்கத்துல பெரிய ப்ரொமோட் பண்றாரு, ஜெயலலிதா பத்தி ஒரு பக்கத்துல பெரிய ப்ரொமோட் பண்றாரு. இவன் போய் காலில் விழுந்து என்னைய பத்தி ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து ஆக்சுவலா ஒரிஜினலா இந்த ஆள் சந்திச்சதுல உயிரோட இருக்கிற ரஜினிகாந்த் உயிரோட இருக்கிற வரைக்கும் அதால் சொல்ல மாட்டார், அது மட்டும் தெரியுது. ஆனா ரஜினிகாந்தனுடைய காலத்திற்கு அப்புறம் ரஜினிகாந்த் என் காலில் விழுந்தாரு, கெஞ்சினாரு, தமிழ் தேசியம் பேசுனாலும் நீங்க அவ்வளவுக்கு அருமையான பேச்சு பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இவர் வந்து இப்ப இவருடைய போட்டியாளர் யாருன்னா திமுக தான் அவரோட போட்டியாளர், அது ஆளுங்கட்சியிலே அவரோட போட்டியாளர் அப்படின்னு சொல்லி அவரை ப்ரொமோட் பண்றாங்க. நீ என்ன நோக்கத்திற்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது? அந்த நோக்கத்துல வந்து ஏதேனும் ஒரு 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 எல்லை ஒரு இடத்தை தொட்டிருக்கீங்களா? மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்பவர் அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தனி ஈழம் பெறணுன்றதுக்காக எவ்வளவு பெரிய முன்னெடுப்பு பண்ணாரு, எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணாரு. அந்த தியாகத்துக்கு ஈடு எதை சொல்றாங்களாமே, பிடல் காஸ்ட்ரோவோட தியாகத்தை சொல்றாங்க, ரஷ்யா புரட்சியாளர் லெனினை சொல்றாங்களே. லெனின் என்ன பண்ணிட்டாங்களாமே அந்த காலத்துல ஜார் மன்னர் என்ன பண்ணாரா, என்னடா இவங்களோட ஐடியா என்னடா பெரிய தொந்தரவா இருக்குது, இவங்க ஒண்ணுமே செய்ய முடியல நம்மளால போது போய் சைபீரியா பாலைவனத்துல கொண்டு விட்டுட்டு வந்துடுறாங்களாமே. யாரா லெனினை சமாளிக்கவே முடியாம. அவர் வந்து சைபீரியா உயிரோட வந்தான்னு சொன்னா நம்ம இங்க வச்சு இது பண்ணிக்குவோம், அதாவது சித்திரவதை பண்ணணுன்ற நோக்கம் தான், கொல்லக்கூடியன்ற நோக்கம்னு அவங்க மறந்துடுறாங்க. அதே மாதிரி ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து ஒரு சிஐஏ வந்து அந்த பாசிஸ்டோன்றவர் கியூபாவோட அதிபராக இருக்காரு. அவர் வந்து அமெரிக்காவோட ஏஜென்ட். அமெரிக்காவோட ஆட்சி தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவோட கால் நம்ம கிட்ட இப்ப இலங்கை இருக்குல்ல, அந்த மாதிரியான கால் பார்த்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, தீவு நாடு. அவ்வளவு பெரிய இராணுவத்தை எதிர்த்து ஒரு 60 நண்பர்களோட சோல்ஜர்ஸோட போராடி அந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து அதற்கு அதிபராகி அந்த நாட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுறாரு. நிறைய விஷயங்கள்ல வந்து உலகத்துக்கே முதல் மாதிரியா இருக்காரு. அங்க வந்து எஜுகேஷன் ஃப்ரீ, மெடிசின்ஸ்
ம்.
மருத்துவம் ஃப்ரீ அப்படின்னு நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்ட ஒரு போராட்டக்காரன் ஈக்குவலான ஒரு தலைவர் தான் பிரபாகரன். ஆனா இந்த ஆள் போய் அந்த காளியம்மாள் என்ன சொன்ன சொல்லிச்சு பேட்டியில, 10 நிமிஷம் அன்னையே பார்த்துட்டு வந்தாருன்னா, இவன் 10 நாள் 240 மணி நேரம் பேசுனது மாதிரி பொய்யா சொல்லி தொலைஞ்சு சொன்னதனோட எஃபெக்ட் இப்ப என்ன ஆயிடுச்சு?
இல்ல அது ஆமா.
நானே கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இன்னைக்கு இப்ப இவ்வளவு நாள் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நானு, அதாவது 10 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன், பூரா பொய்யா சொல்றேங்கன்ட்டு. நான் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு, ஆனா 5 வருஷத்துலயே இந்த ஆள் வந்து இப்படி மாறி போயிருவேன்றது நமக்கு தெரியாது. இந்த அந்த ஆளோட ஓட் பேங்க்ன்றது வந்து பேட்ச், ஒரு பேட்ச் வெளியே போயிட்டு புது பேட்ச் வருதுல, நீங்க முதல் பேட்சுக்காரன் கெட்டு குட்டிச்சவரா போனாலும் பரவாயில்லடா, எனக்கு தேவையில்லடான்னு இருந்தது போய் இப்ப இருக்கிறது கடைசி பேட்ச். ஏற்கனவே உள்ளுக்குள்ள வந்திருக்காங்களா, அந்த கடைசி பேட்ச் உள்ள வந்த பேட்ச் இந்த Vijay யினுடைய மீட்டிங்க்கு அப்புறம் Vijay கிட்ட போயிடுறாங்க. இதுல எதையுமே காம்ப்ரமைஸ் பண்ணாத Seeman போன்றவர்கள் தமிழ் தேசியத்தை வாங்கி கொடுத்துருவாங்க, ஈழத்தமிழர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருவாங்கன்னு முட்டாள்கள் நம்புறாங்க சார். இப்ப அண்ணே தமிழர் வாழ்வுரிமை கட்சியில போய் சொல்லுங்களே, எதை கேக்குறீங்க என்னண்ணே?
ஆமா, அதுதான் விஷயம். என்னன்னா, இதுவரை வெளியில் உள்ள நபர்கள், குறிப்பாக கொளத்தூர்மணி போன்றவர்கள், ஈழத்தமிழர்களோடு மிக பிரபாகரன் நேரடி தொடர்பு கொண்ட வைகோ போன்றவர்கள், அவர் கூட போராட்ட களத்தில் இருந்தவர்கள், போர் பயிற்சி கொடுத்தவர்கள் கூட எல்லாரும் சொல்லிக் கொண்டிருந்த விஷயம்தான். Seeman பார்த்தது 3 அல்லது 5 10 நிமிடத்துக்குள்ளதான் ராஜ்கிரண் போன்றவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். இதெல்லாம் வெளியிலிருந்து சொல்லியிருந்தா கூட இப்ப உள் கட்சிக்குள்ளேயே காளியம்மாள் அவர்கள் ஒரு உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார். அதுவும் இன்னைக்கே உடைச்சிருக்கிறாரு. 10 நிமிடம் Seeman பார்த்தார், அவர் பார்க்கவில்லை என்றால் வேற ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வராங்க. ஆனா 10 நிமிடங்கிறத காளியம்மாள் உறுதி செய்யறாங்க. அதே பதட்டத்தோடு மேடைக்கு ஏறிய Seeman அதை மறுக்கிறார். தங்கச்சி தெரியாம சொல்றாங்க, 10 நிமிஷம்ன்றத 2 நிமிஷம் கூட சொல்றாங்க. ஆனா நான் பார்த்தது பல மணி நேரங்கிறாங்க. இது இன்னைக்கு விவாதப்படுற மாதிரி இருக்கு. இது பத்தி உங்க கருத்து?
அண்ணே இதைத்தான் சொல்லிட்டேன்லே, அதனால பார்த்தது வந்து 10 நிமிஷம்ன்றது அந்த அம்மா ஒரு பொய் சொல்லுது, அது ஒரு பொய்க்கோழி. அது காளியம்மாளுமே ஃப்ராடுனே. காளியம்மாள் வந்து பியூர் ஃப்ராடு. அது வந்து மீனவர்களுக்கு உண்டான சொசைட்டில ஏற்கனவே கையாடல் பண்ணி வம்பு வழக்குகள்லாம் இப்போ ஒருத்தன் தொழில் பண்ணி வம்பு வழக்குகள்லாம் வரும் பார்த்துருப்போமே. இவங்க வந்து எடுத்தவொடனே ஒரு என்ஜிஓலேயே கை வச்சவங்க. அந்த பொம்பளை இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு அவமானங்கள் நடக்குது பூராத்தையும் பொறுத்துக்கிட்டு அங்க இருக்குன்னு சொல்லி சொன்னா, அது வந்து அங்க வர ஒரு ஆளுங்கட்சியில மட்டும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு ஒருத்தன் கூட ரிசைன் பண்ணவே மாட்டான், எதிர்கட்சியா இருக்கும் ரிசைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில கலெக்ஷனுக்காகவே அங்க இருக்காங்க. அந்த ஆள் சந்திச்சது 2ல இருந்து 3 நிமிடங்கள். அந்த சினிமாவில வந்து கரடியே காரி துப்பிச்சுப்பா மன்னனை அப்படின்ற மாதிரி காளியம்மாளே காரி துப்பி இருக்கு. அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுனால ஆனா இப்ப இன்னைக்கு வெளியில வர்றவங்க எல்லாருமே நிறைய பேரை கொண்டு அவன்கிட்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்துடுறாங்கனே. அந்த விட்டுட்டு வந்தவங்களோட வாழ்க்கையெல்லாம் பாழாகுதுனே. அவனா அவனை உணர்ந்து வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆயிருதுனே. ஒரு வருஷம் இப்ப வெளியில வந்து தமிழ் தேசியம் பேசுறதுக்கு வந்து எப்படின்னா மிகப்பெரிய வீரம் வேணும்னே, மிகப்பெரிய பொது உடைமை சித்தாந்தம் வேணும்னே, மிகப்பெரிய அனுசரணையான போக்கு வேணும்னே. அந்த அவருடைய இன்னைக்கு பூரா சோசியல் மீடியால அதானே வருது. தலைவருடைய பேச்சுல எப்படின்னா, சிங்கள மக்கள் என்னுடைய எதிரிகள் கிடையாது, சிங்களர்களுடைய கலாச்சாரத்தை நான் போற்றுகின்றேன், வரவேற்கின்றேன்.
ஆமா.
ஆனால் எந்த இடத்துலையும் அவங்கள நான் வந்து தவறா வந்து, அதாவது சிங்கள இனவாத அரசியல்வாதிகளின் கொள்கைகளை மட்டும்தான் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் வந்து ஒரு தமிழ் பெண்ணை வந்து அங்க கற்பழிச்சாங்கன்னா 100 சிங்கள பெண்ணை, சாரி 100 சிங்கள பெண்ணை நான் கெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அந்த அளவு நான் தமிழ் பெண்ணை சேர்த்தே கெடுத்துக்கிட்டு இருக்கேன், இலங்கை தமிழ் பெண்ணை தானே கெடுத்துருக்கேன், யாழினின்ற பொண்ணை. அப்படிலாம் இருக்க போகும்போது இவங்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இந்த பத்திரிகையாளர் சங்கங்கள் நிறைய, பத்திரிகையாளர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. கெட்டவன் குடியாரனா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பேஜாரான விஷயமா இருக்கும். இவன் வந்து கெட்ட குடியாரன். அப்படி கெட்ட குடியாரன் போகும்போது இவங்க வந்து எல்லா இடத்துலயுமே அதை வந்து பாதிக்க வைக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு ஒற்றுமையை குலைக்கிறாங்க. இப்பவே கலெக்ஷன் இந்த மாவீரர் நாளுக்கு பெரிய லெவல் கலெக்ஷன் பண்றாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் குறைய போகும்போது திட்டுறாங்க. இன்னமும் அறிவு கெட்டவங்க இருக்காங்க, இவனுக்கு திரள் நிதி கொடுக்குறாங்க என்ன போகும்போது அது வேற ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த தலையெழுத்து.
velmurugan திட்டுறாரு. இப்ப velmurugan ஐயும் velmurugan கட்சியவும் நாளைக்கு நடக்க போற Naam tamilar ஓட இது மாவீரர் நாளையும் மிகவும் கொச்சப்பட்டு விதமா போயிருக்காரு. இப்ப இந்த எதிர்வினை எப்படி புரிஞ்சுக்கிறது? vetrikumaran இன்னைக்கு அதை பேட்டி இருக்காரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனே திராவிடர் கழகத்துல இருந்து மேடை கொடுத்தாங்கல்ல, பெரியாரை பத்தி பேச சொல்லி, அதனால அவங்கள திட்டினாருனே. திமுக இருந்து மேடை கொடுத்தாங்கல்ல, அதனால அவங்கள திட்டினாருனே. அதிமுக இருந்து காசும் மேடையும் கொடுத்தாங்கல்லனே, அதுக்காக அவங்கள திட்டினாங்கனே. அன்னை velmurugan வந்து அவருடைய கட்சியில உள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு ஐயா பழநெடுமாறனு, அவர் பெரியவர் எம்என் ஐயா இவங்கெல்லாம் இருக்க போகும்போது அவங்க வந்து முன்னிலைப்படுத்தி சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சாங்களே, அதுக்கு பனிஷ்மெண்ட் வேணாமா? பனிஷ்மெண்ட் வந்து அந்த Seeman காரி துப்புவேன், நம்மளாம் துப்ப தேவையில்லை. அவனை கூப்பிட்டு மேடை ஏற்றி நீங்க எல்லா வேலையும் பண்ணி அளவு கொடுத்துனீங்கல்ல, அது அப்பயே தெரிய வேணாமா? கண்டுபிடிச்சிட வேணாமா? ஒரு ஃப்ராடுன்னு கண்டுபிடிக்க வேணாமா? அத மாதிரி பேசுற பேச்சுன்றது வந்து ரஜினிகாந்த் இவ்வளவு பேச்சு பேசிட்டு ரஜினிகாந்த் நேர சந்திக்கிறதே சங்கடமா இருக்கும். நான் ஒரு ஏர்போர்ட்ல இருக்க போகும்போது அந்த ஆளை பத்தி நம்ம இவ்வளவு பேச்சு பேசுறோமே, குற்றவாளி வந்து Seeman, நான் கிடையாது. ஆனா அந்த குற்றச்சாட்டு சொல்ற நானே கொஞ்சம் சங்கோச்சப்படுறேன், என்னடா அந்த ஆளை பத்தி இவ்வளவு சொல்லியிருக்கோமே, நம்ம எப்படா பேசுறதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்க போகும்போது இவங்க வந்து தைரியமா போய் ரஜினிகாந்த 2.25 மணி நேரம் சந்திச்சேன்றாங்க.
2.25 மணி நேரம் சந்திச்சு பேசுற அளவு சரி என்னடா பேசுறீங்க அப்படி கேட்டா, வைரமுத்து, மகேந்திரன், இவர் வாலி, இவங்க கூட எல்லாம் சேர்ந்து நாங்க பயணப்பட்ட எல்லா விஷயத்தையும் பேசணும். சரி, அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் 3/4 மணி நேரம் தனியா பேசுனாங்க, என்ன வேணாலும் பேசிப்பாங்கன்னு. இவை அனைத்துமே இமேஜ் பில்டப் எல்லாத்துலயுமே.
இப்ப ரஜினி சந்திப்புக்காக அந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன். ரஜினி சந்திப்புங்கிறது ஐயா விரும்பினார், நாங்கள் போனோம்ன்றாங்க. ஆனா உண்மையில சொன்னா இவர்கள் தான் கேட்டிருக்காங்க, நேரம் கேட்டிருக்காங்க, உங்களை சந்திக்கணும்னு சொல்லிருக்காங்க. அதன் பிறகுதான் அதை அனுமதிச்சிருக்கிறார் ரஜினிகாந்துங்கிறத உறுதியா செயல்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, ரவீந்திரன் துரைசாமி தான் இதுக்கு வந்து கனெக்ட் பண்றார், இந்த சந்திப்புக்கான ஏற்பாடு பண்றார்.
ஆமா ஆமா
அவரு உங்களுக்கு தெரியும், சாதி ரீதியாக பேசக்கூடிய ஒரு நபருங்கிறத உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்துல கால் பவுன் மோதிரத்தெல்லாம் வந்து லஞ்சமா பெற்று அம்பலப்பட்டது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா என்னன்னா இதுல இன்னொரு விஷயம் பேசும் பொருளா மாறுது. என்னன்னா, அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், Seeman நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். இதுல வந்து RSS மட்டும் கிடையாது, இதுல ஒரு சாதி பின்னணி இருக்கிறதா பல விமர்சனங்கள் எழுகிறது.
அண்ணே ராஜாமணி, மதுரையில் உள்ள ராஜாமணி அண்ணே உங்கள்கிட்ட பேட்டி விடும்போது நீங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. உங்களோட நீங்க எல்லாருமே ஃபண்டிங் பண்றீங்க போது அறிவாளிகள் வந்து அறிவை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் வந்து அவங்க வந்து பொய்யா ப்ரமோட் பண்றாங்க, பத்திரிகையை நடத்துற அதிபர்கள் வந்து அவருக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க, இது பணம் கொடுக்க முடிஞ்சவங்களால பணம், இவை அனைத்துமே சமூக, அதாவது வந்து Seeman சுத்தமான ஜாதிய வன்முறையாளர், ஜாதிய வெறி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல மாற்றமே கிடையாது, மாற்றமே கிடையாது. அதுக்கு உதாரணம், அதாவது தன்னுடைய தேவைக்காக பிரபாகரன் வந்து நினைச்சிருந்தா ராஜீவ்காந்தி காலில் விழுந்து எனக்கு ஈழம் வாங்கி கொடுத்துன்னு சொல்லி இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் நேரம் வந்து இங்க இப்ப இருக்கக்கூடிய 2009 இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு அந்த எந்த சம்பந்தம் கிடையாது, என் பேரை சொல்லி நடந்துருச்சுன்னு சொல்லி சர்வதேசத்துல கூட பண்ணிருக்கலாம். அதாவது மொசாட், இஸ்ரேலினுடைய ஈவு இரக்கமற்ற மொசாட் உளவுத்துறையில உள்ள ராணுவ மிலிட்டன்ஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அவங்களோட ஒருபடி மேல உள்ளது வந்து எல்டிடின்னு சொல்றாங்க சார். அவங்க அவங்களுடைய தேவைக்காக எந்த இடத்துலயும் அவர் மண்டி போடல. ஐயா வேணவே வேணாம்டா, இன விடுதலை என்பது என்னுடைய நோக்கம், அதுக்காக என் பொண்டாட்டி இல்லப்பா உன் பொண்டாட்டி செத்து போயிரும்பா சாகட்டும், பிள்ளை செத்து போயிருவான்பா சாகட்டும், உன் பையனை வந்து புடிச்சு வச்சிருக்கோம்டா சுட போறோம்டா அப்படின்னு சொல்லி எல்லாம் தகவல் சொல்ல அவங்களுக்கு உளவுத்துறை இருக்குங்களே, பையனை வந்து கொண்டு போய் அங்க போய் உட்கார வச்சிருக்காங்க, நாளைக்கு ஏதாவது பாலகுமாரன் வந்து இப்படி உட்கார வச்சிருக்க இடத்துல அந்த 2 புல்லட் நெஞ்சில பாஞ்சு இருக்குது. இவை அனைத்துமே வந்து அப்படியே எனக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு நாள் பூரா தூக்கமே வரல. அப்பெல்லாம் நான் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இதெல்லாம் நம்ம அரசியல்லையோ சமூக செயல்பாட்டிலையோ எதுலையுமே கிடையாது. எனக்கு ஒரு நாள் பூரா தூக்கம் வரல, அழுகையா வருது. நான் வந்து ஜெயலலிதா இறந்த அன்னைக்கு அழுதுருக்கேனே, அவர் கலைஞர் இறந்த அன்னைக்கு லைட்டா அழுதுருக்கேனே, விஜயகாந்த் அன்னைக்கு ரொம்ப அழுதுருக்கேன். அந்த பையன் இறந்த அன்னைக்கு எப்படின்னா என்னமோ ஒரு இனம் புரியாத ஒரு வருத்தம்னே. அப்படிப்பட்ட சூழ்நிலை போய் விஜயலட்சுமி கூட படுத்து கிடந்துட்டு இருக்கேன். அந்த பொம்பளை சொல்லுது, அவன் வந்து இதெல்லாம் நடந்துட்டு போது ஏன் கூட தான் படுத்திருந்தேன்னு சொல்லுது. அதுக்கு மழுமட்டையாட்ட ஒரு சிரிப்பு சிரிக்கிறேன், மழுமட்டையான ஒரு விஷயத்தை அவரே நீங்க சொன்னவரை அண்ணனே வந்து எப்படின்னா ரவீந்திரன் துரைசாமி அண்ணனே, என்னங்க நீங்க இப்படி இப்ப இதெல்லாம் வாங்க, ஆமா நான் வாங்குவேன், நான் பணம் வாங்கிடுவேன், கண்டிப்பா பேசுவேன், நான் ஜாதி ரீதியாக தான் பேசுவேன் அப்படின்னு அவங்க வந்து, அதாவது அப்படி தாண்டா நான் தப்பு பண்ணுவேன்டா, அப்படி தாண்டா எல்லாமே நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுப்பேன்டா, என் பேச்ச, அதாவது அதிமுக ஆட்சிக்கு வந்தது என் பேச்சை கேட்டுதேன்றாரு, திமுக ஆட்சிக்கு வந்தது என் பேச்சை கேட்டுதேன்றாரு, மோடி ஆட்சிக்கு வந்தது என் பேச்சுக்கு தான்றாரு, இன்னைக்கு வந்து Seeman அந்த உயரத்துக்கு கொண்டு வந்து தூக்கி நிப்பாட்டுறேன்றது ஏன்றாரு. இவை அனைத்துமே கண்டிக்கத்தக்கது. அதாவது தாணுலிங்க நாடார் என்ற ஒருத்தர் வந்து அவருடைய சமூகத்திற்காகவும் அவருடைய மதத்திற்காகவும் ஒரு போராட்டம் பண்ணார். சங்கரலிங்க நாடார் என்றது தன்னுடைய நாட்டுக்காகவும் தன்னுடைய இனத்துக்காகவும் ஒரு போராட்டம் பண்ணார். இப்படிப்பட்ட சவுந்தரபாண்டிய நாடார் என்றது வந்து நான் இந்த மக்களுக்கு வந்து பெரிய விடுதலை கிடைக்கணும், மிக சமூக விடுதலை கிடைக்கணும், அது வந்து இன்னொருத்தை வாங்கி கொடுத்ததா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இவை அனைத்துமே வந்து மிகப்பெரிய பங்களிப்பு அந்த சமூகத்துல இருந்து பண்ணது. அதுல சில தப்பான செயல்பாடுகள்லாம் அவங்க பண்றாங்க. அதுல வந்து இப்ப அந்த சமூகத்தை இருக்க தேவையில்லை, அதுல அதாவது நாடார் சமூகம் சேர்த்து மொத்தமா பண்ணுதா அப்படின்றது கிடையாது. ஏதோ சிலருக்குலாம் சப்போர்ட்லாம் பண்றாங்க. அதுக்கு பெரிய உதாரணம் தான் அண்ணே ரவீந்திரன் துரைசாமி பண்றாங்க. இது சார் அண்ணே, டெடிகேட்டட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அர்ப்பணிப்பான ஒரு செயல்பாடு, நாடகத்தன்மையற்ற ஒரு செயல்பாடு தான் ஜெயிக்கும். இலங்கை என்பது இருக்கிறது வரைக்கும் பிரபாகரன் என்ற பெயர் வந்து அங்க ஒழிச்சுக்கிட்டே இருக்க முடியும். இலங்கை என்றது இப்ப நம்ம எப்படி கல்லணை கரிகால் சோழனை சொல்றதுக்கு கல்லணை சொல்றோம், ராஜராஜ சோழனை சொல்றதுக்கு பிரகதீஸ்வரர் கோயிலை சொல்றோம். அதே மாதிரி இலங்கை என்பதனுடைய சகாப்தத்தில் காலங்காலத்திற்கு தமிழர்கள் மறக்க முடியாத ஒரு பேர் வந்து பிரபாகரன். 100 போராளி இயக்கங்கள் இருந்துச்சு. அந்த 100 போராளி இயக்கங்கள்லையும் சிலர் வந்து காட்டி கொடுத்து அதுலயும் 10 பேர் செத்துருப்பாங்க. அனைவரையுமே மாவீரராக கொண்டாடுறாரு, அவங்க கொண்டாடுறாங்க. அந்த தியாகத்திற்கு ஈடு இணை என்பது யாருமே கிடையாது. இப்ப அண்ணன் velmurugan அண்ணன் வந்து இப்ப மறுபடியும் தமிழ் தேசியங்கிறது விலகி வர்ற ஆளுங்கெல்லாம் சேர்க்கிறாங்கன்னு போகும்போது, விலகி வர போகும்போதே அவங்க பாதி கரெக்டா இருப்பாங்களே, அதனால மாற்றம்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வர்ற ஆளுகளை வந்து அன்னை சேர்க்கிறாருன்னு போகும்போது இவர்களாவது அந்த நிஜமான தமிழ் தேசியத்துக்கு ஒரு அர்ப்பணிப்பு வேணும்னே, அர்ப்பணிப்பு அதே மாதிரி எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு விஷயம் வேணும். சிங்களவர்கள் வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டுல எக்மோர்ல படிச்சுட்டு இருந்த ஒருத்தரை வந்து நீங்க வந்து நாங்க போய் அடிப்பை வைப்பேன்னு சொல்றேன், Seeman சொல்றேன். ஆனா பிரபாகரன் வந்து அவனோட காலடியில இருந்த 1 கோடி மக்களை ஒண்ணும் செய்யல. அவர் போய் ஆணையர் ஒரு தாக்குதல் நடத்துறாருல சார், அதை வந்து ஏர்போர்ட்ல அடிச்சுட்டு அப்படியே கொழும்புல ஒரு 4 வெடியையும் 2 பிளைட்டையும் அடிச்சு மோத விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மனித வெடி தாக்குதல் ஒரு 100 இடத்துல நடத்திருந்தாருன்னா கொத்து கொத்தா செத்துருப்பாங்க சார். அப்படியெல்லாம் எதுவுமே பண்ணல. அதுதான் அப்படிப்பட்ட ஒரு தலைமை வேணும். ஒரு போராட்ட குணமானது, அதாவது அது போர்க்குணம் உள்ள, அதாவது பேட்ரியாட்டிக் போர்க்குணம்னு சொல்றாங்க சார். அந்த போர்க்குணம் வந்து ஸ்ட்ரகிள்ஸை தாங்கக்கூடிய இவங்களால ஒரு காய்ச்சல் தலைவலியே தாங்க முடியாது சார் Seeman ஆல. Seeman உக்கு இருக்க குவாலிட்டி என்னன்னா மலுமட்டத்தனம் சார். மலுமட்டத்தனம் ஈன்னு பல்ல காமிக்கிறாங்க. அந்த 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 பல்ல காமிக்கிறது வந்து கொஞ்சம் தூரத்துக்கு தள்ளி கூட்டு போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ரஜினிகாந்த் என்ன கூப்பிட்டு, ரஜினிகாந்த் என்னன்னா அப்படிலாம் நம்மளை என்னென்னலாம் பேசினான்லடா, நம்மளை வந்து மராட்டியர் ஏன் வெளியில இருந்து வந்தவன் போடா, சுடுகாட்டுல கூட இடம் இருக்குதா, இமயமலைக்கு போடான்னு சொன்னா நீங்க வருவியாடா, உன்னை அடிக்கிற அடியில என்னடா பண்ண, நம்ம கிட்ட வந்து என்னதான் பேச போறேன், வர சொல்லுடா அவனை அப்படின்னு சொல்லி வர சொல்லி மூஞ்ச பார்த்திருக்காரு.
தாயாரே தப்பா பேசினாங்கல்ல.
இதுதான் மூஞ்சாடா அது, இப்படிதான் நீ பேசுவியா? இப்ப நாளைக்கு நான் போய் Seeman கால நான் ஆரம்பிச்சதுல இருந்து தமிழ் தேசியம் அன்னை டுபாக்கூர்னு சொல்றது, Seeman ஐ முதல் முதலில் டுபாக்கூர்னு சொன்னது நான் தான். எனக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வெளியில சொல்லியிருக்க மாட்டாங்க, அல்லது அஸ்கி வாய்ஸ்ல பேசியிருப்பாங்க. நான் அந்த கடந்த 4 வருடமா அன்னை டுபாக்கூர் டுபாக்கூர் டுபாக்கூர்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் இந்த டுபாக்கூர்ன்ற சொல்லக்கூடிய விஷயம் இந்த இன்னைக்கு உண்மையாயிடுச்சு, இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. அங்க இருந்து எல்லாரும் வர்றவங்க பூராமே அன்னை டுபாக்கூர் தான் சொல்றாங்க. ஆனா நான் எந்த இடத்துலையும் Seeman உக்கு வந்து Seeman ஐ வந்து நான் முட்டு கொடுக்கவே இல்லை எந்த இடத்துலையுமே. இவங்க இப்ப வெளியில வந்திருக்கவங்க எல்லாமே முட்டு கொடுத்தாச்சு, அன்னை வந்து அப்படி கிடையாது, அன்னை வந்து இப்படி கிடையாது. அதனுடைய ஃபீட்பேக்கை அனுபவிக்கணும். இப்ப இவங்களுமே எப்படின்னா இவர்களால வந்து இவங்களால என்ன சாதிக்க முடியும்ன்றது அவங்களுக்கு தெரியும். இப்ப தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்கள் வெளியில வந்திருக்க ஆட்கள் வந்து இவர்களால் வந்து இப்ப இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வாங்கி தரணும்னு சொன்னா தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து, தமிழக அரசு மூலமா மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வாங்க முடியுமா? அந்த அளவுக்கு நீங்க பவர்ஃபுல்லா ஒண்ணு. அப்படின்னா மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இவங்க பிஜேபி கூட ரொம்ப நல்ல டேர்ம்ஸ்ல இருக்காங்க சார். அந்த ஆளு Seeman ு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அந்த இதுல இருக்கக்கூடிய அவர்களை இலங்கை தமிழர்கள் குடியிருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே குடியுரிமை வாங்கி கொடுத்துருக்கலாம் சார். இவங்க அதாவது கெட்ட வேண்டிய ஒரு நல்ல விஷயமா கூட ஆயிருக்கும், காலத்துக்கும் இவங்களுக்கு பேரா இருக்கும். ஃப்ராடு அது கூட செஞ்சு தரல சார். இது வந்து ரொம்ப சின்ன விஷயம். ஏங்க போகும்போது ஒரு 2 பப்பரம் மிட்டாய் வாங்கி கொடுங்கன்னு சொல்ற மாதிரியான விஷயம் இவங்க செஞ்சதுன்றதுக்கு நீங்க சொன்னதெல்லாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்லடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாயா வட வாயா இருக்கக்கூடிய நீ எவ்வளவு வேலை செஞ்சிருந்திருக்கலாம். அண்ணே ரவீந்திரன் துரைசாமியே கேட்கிறேன், அவர் வந்து மோடி கூட நேரடியா பேசுவேன்றாரு, எல்லாம் செய்வாரு. இந்த இலங்கை தமிழர்கள் வந்து அடைபட்டு இருக்காங்களா 35 வருஷம், ஒரு நிமிஷம் உங்களால நினைக்க முடியாதா? அதை வந்து அவன் நம்ம சொந்தக்காரன் தானே, தொப்புள் குடி உறவு தானே. இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம கூட சம்பந்தம் பண்ணியிருப்பேன், நம்ம கூட பழகிருப்பேன், பேசியிருப்பேன், எல்லாம் செஞ்சிருப்பேன். அவன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட உங்களுக்கு எப்படி அது தோணாம போச்சு? நீங்க எப்படி தமிழ் தேசியம் பேசுறீங்க?
அப்படின்றோம். இனிமேல் சேரக்கூடிய ஆட்கள் வந்து நேர்மையான தமிழ் தேசியவாதிகளா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த டிபேட்டை வந்து நம்ம என்னன்னா, ஒரு Maaveerar Naal வருகிறது, காளியம்மாளே ஒரு உண்மையை உணர்கிறார், அதுக்கு எதிராக Seeman எதிர்வினையாற்றுகிறார். அதுபோக ரஜினிகாந்த் சந்திச்சதுங்கிறது அது வந்து RSS BJP மட்டும் கிடையாது, சாதி ரீதியான விஷயங்களையும் அப்படியே நீங்க குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி நன்றி.